புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிவன் ஆலயங்களில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நினைச்சு சொல்றேன். அதனால இந்த அன்னாபிஷேகத்திற்கான அன்பர்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் வாழ்வில் வெற்றியும் செல்வாக்கும் பெற்று குடும்பத்தார் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே இந்த பஞ்சபூத தியான லிங்கேஸ்வரரை பிரார்த்தனை செய்து வேண்டி வணங்கி பூஜையை ஆரம்பிப்போமாக.
புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறுகையில், 21 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரவேற்று கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்திலும் நடைபெறும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி அவசியமானது என புதுச்சேரி அதிமுக சார்பில் தெரிவித்திருந்தோம். ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்கள் பெயர்களை நீக்கவும், முகவரி மாறியவர்கள் பெயர்களை திருத்தம் செய்யவும், ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள வாக்காளர்களை நீக்கம் செய்யும் பணிகளை தேர்தல் துறை துவங்கியுள்ளது. அதற்கான விண்ணப்ப படிவங்களை தேர்தல் துறையானது கடந்த 4ஆம் தேதியில் இருந்து 3 தினங்கள், அதாவது 4, 5, 6 ஆகிய 3 நாட்களில் விண்ணப்ப படிவங்களை அரசு சார்பில் நியமனம் செய்யப்பட்டுள்ள பூத் லெவல் ஆபீசர்கள் அத்தனை படிவங்களையும் உரியவர்களிடம் 3 தினங்களில் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல் துறை அட்டவணை வெளியிட்டுள்ளது. 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் இப்பணி துவங்கிய முதல் நாளான 4ஆம் தேதி சுமார் 1,60,000 வாக்காளர்களுக்கு அரசு ஊழியர்கள் சார்பில் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவம் இன்னும் 2 தினங்கள் வழங்கப்பட உள்ள சூழ்நிலையில் அதிகபட்சமாக 6 லட்சம் நபர்களுக்கு மட்டுமே இந்த விண்ணப்ப படிவங்களை அரசு ஊழியர்களால் வழங்கப்பட முடியும். 10 லட்சம் வாக்காளர்களுக்கும் அரசு ஊழியர்களின் மூலம் விண்ணப்ப படிவம் வழங்க இன்னும் 2 தினங்கள் கூடுதலாக நிச்சயமாக தேவைப்படும். எனவே வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவம் அரசு ஊழியர்களால் வழங்கப்படுவதை இம்மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை என உள்ளது. இதனை 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை என நீட்டிப்பு செய்து புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் நடத்தும் அதிகாரி அறிவிப்பை வெளியிட வேண்டும் என அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவம் அரசு ஊழியர்களால் வழங்கப்படுவதற்கு 3 நாட்கள் மட்டுமே அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதால் அவசர அவசரமாக அந்த பணியினை அரசு ஊழியர்கள் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஒரு சில ஊழியர்கள் சில அரசியல்வாதிகளிடம் மொத்தமாக ஏற்கனவே உள்ள விண்ணப்ப படிவங்களையும் ஒப்படைத்து விடுகின்றனர். எனவே இப்பணிக்கு உரிய கால நீட்டிப்பை வழங்கி இப்பணியினை செவ்வனே செய்ய புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் மழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நவம்பர் 6ஆம் தேதி இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் உரிமம் இன்றி வாடகைக்கு விடப்படும் இருசக்கர வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் எச்சரிக்கை. தமிழகத்தில் புதிய பாடத்திட்டங்கள். மாநில கல்விக் கொள்கையினை பின்பற்றி முதற்கட்டமாக 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. புதிய பாடத்திட்டங்கள் 2027-28ஆம் கல்வியாண்டில் அமலுக்கு வரும் என தகவல். கூட்டணியை முடிவு செய்யும் அதிகாரம் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தவெக பொதுக்குழுவில் முடிவு. புதுச்சேரி மரப்பாலம் துணைமின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நவம்பர் 6ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை 100 அடி சாலை, குமரநகர், ஐயனார் கோவில் வீதி, சோழநகர், காயத்ரி நகர், அனிதா நகர், மாரியம்மன் நகர், உருளையன்பேட், ராஜா நகர், நெல்லித்தோப்பு, கேசி நகர், கஸ்தூரிபாய் நகர், சின்ன கொசப்பாளையம், திருமால் நகர் மற்றும் TR நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது. முதலியார்பேட்டை தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் தினம்தோறும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் துவக்கி வைத்தார். புதுவை ரயில் நிலையம் அருகே உள்ள கௌசிக பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலில் கந்தசஷ்டி சூரசம்ஹார திருக்கல்யாண பிரம்மோற்சவத்தில் 14ஆம் நாள் உற்சவத்தில் வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட கௌசிக பாலசுப்பிரமணியர் வள்ளி தேவ யானையுடன் மின் விளக்கு அலங்காரத்தில் செய்யப்பட்ட முத்து பல்லக்கில் திருமாட வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவர் ஈசன். அந்த ஈசனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் அஷ்டமி நட்சத்திரத்தில் வரும் பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அதன்படி ஐப்பசி தினத்தை முன்னிட்டு திருக்காஞ்சியில் உள்ள காமாட்சி மீனாட்சி உடனுறை கங்கை வராக நதீஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.